புதிய வீடு அல்லது காரை வாங்க நினைப்பவர்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வங்கிகளின் குறுகிய காலக் கடனுக்கான ரெப்போ வட்டியை ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளது. இதற்கு முன் ஆறு சதவீதமாக இருந்த ரெப்போ வட்டியை தற்போது ஐம்பது புள்ளிகள் குறைத்து ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக மாற்றியுள்ளது. இதன் மூலம் தனிநபர் கடன், வீட்டுக் கடன், வாகனக் கடன்களுக்கு தவணை இ எம் ஐ குறைய வாய்ப்பு இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா மற்றும் ஆறு பேரை கொண்ட நாணய கொள்கைக் குழு ஜூன் நான்காம் தேதி கூட்டத்தை தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் முடிவில் ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இது மூன்றாவது முறையாக இந்த ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக ஏப்ரல் மாதத்தில் இருபத்தைந்து புள்ளிகள் குறைக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் மற்றும் மந்தமடைந்த பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை ரிசர்வ் வங்கி மேற்கொண்டுள்ளது. ரெப்போ விகிதம் என்பது வணிக வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கியிடம் கடன் பெறும்போது அவர்கள் செலுத்தும் வட்டி விகிதமே ஆகும். இந்த விகிதம் குறைந்தால் வங்கிகளும் பொதுமக்களுக்கு வழங்கும் வீட்டுக் கடன், கார் கடன் மற்றும் தனிநபர் கடன்களின் வட்டியை குறைக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது நுகர்வோருக்கு மலிவான கடன்கள் குறைந்த தவணைகளில் கிடைக்கும். வீட்டுக் கடன்கள், கார் கடன்கள் மற்றும் தனிநபர் கடன்கள் மலிவாக கிடைக்கும்போது அதற்கான தவணையும் வட்டியும் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது.